பார்க்கலாம். முதல் சொல்லுக்கான வாய்ப்பு.
படம்.
படம்.
பழமை.
பழமை.
பகைமை.
பகைமை. எளிமையா சிந்திச்சு பாரு. உன்னுடைய தோழிகள் முதலே கண்டுபிடிச்சிட்டாங்க. அது என்னன்னு கேட்போமா? கேளு.
பன்மை.
பன்மை தெரியுமா அந்த சொல்? அப்படி இருக்கலாம் நாங்க நினைக்கிறோம். பன்மை. நான் அதனால பன்மைனா தெரியும்ல. இரண்டாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
மோளம்.
மோளமா? அது நம்ம ஊர்ல மேளத்தம் மோளம்னு இருக்கும். கொஞ்சம் கடினமான எழுத்து மாதிரி நீ நினைக்கிற, தெரிந்த சொல்லான்னு பார்ப்போம்.
மோதல்.
இது தெரியுமா இந்த சொல்? இன்னும் ஒரு சொல்லுக்கான வாய்ப்பு.
தும்பி.
தும்பி அழகான சொல். தெரிஞ்ச ஒன்னையும் சொல்லிட்டோம். அது என்ன சொல்லுன்னு பார். தெரியலல்ல அப்படின்னா என்னன்னு. அக்காவை கேளு.
துன்பம். துயரம் சொல்லுவாங்க.
துயரம் தெரியுமா?
துயரம்.
தெரியாதா? சரிம்மா, நீ தமிழ்நாட்டுக்கு எப்போ வரப்போற? இது உன் குற்றம் இல்லை, நான் உன்னை ஒன்றுமே சொல்லலை, நான் யாரையும் சிறுமைப்படுத்தலை. உனக்கு இந்த அடிப்படை சொற்கள்லாம் கூட சொல்லிக் கொடுக்காத இந்த தமிழ் சமூகம்தான் பெரிய தவறு இழைத்திருக்கிறது. உனக்கு அடிப்படை சொற்களே உனக்கு தமிழில் நாங்கள் சொல்லிக் கொடுக்கல. ஆனால் இங்கிலீஷில் உனக்கு நிறையா சொற்கள் தெரியும்னு எனக்கு தெரியும். அதில் பயனில்லை. தாயை தாண்டி வேற யாரை நம்ம வந்து நேசித்தாலும் அதில் பயனில்லை. இல்லை, முதல்ல அம்மா தானே, அப்புறம் தானே மற்றவங்க எல்லாம் இல்லை.